Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் 19-12-2025 தமிழ் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை நாள் முழுவதும். இன்றைய நட்சத்திரம் கேட்டை இரவு 10:36 வரை, பின்பு மூலம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். இன்றைய தினம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக இருந்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சற்றே மனக்குழப்பங்கள் இருந்தாலும் நாளின் பிற்பாதியில் நிதானமான செயல்களால் பாராட்டுக்களை பெறும் வாய்ப்புகள் உருவாகும். இல்லத்தரசிகளுக்கு மனதிற்கினிய செய்திகள் வந்து சேரும். பெண்களுக்கு நீண்ட நாளைய கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியான நிறம் ஊதா மற்றும் கருநீலம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த திருமண பேச்சுக்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபங்களை காண்பீர்கள். பொருளாதார சூழ்நிலை இயல்பாக இருந்து வரும். செய்யும் தொழிலில் கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடும். திருமண பருவத்தினருக்கு எதிர்பார்த்த வரன்கள் கைகூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் சிவப்பு மற்றும் இளம் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் சுமூகமான சூழல் இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த கடன்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவைப்படும். எதிரிகளை எளிதாக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் இளநீலம் மற்றும் மஞ்சள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். ஆலய வழிபாடுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குலதெய்வ அனுகூலம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெற்றோர்களின் ஆசிகள் மன நிறைவுகளை தரக்கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் சற்றே அலைச்சல்கள் இருந்து வரக்கூடும். செய்யும் தொழிலில் கடன்கள் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் இளம் பச்சை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தாய்வழி உறவுகளின் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடும். பெற்றோரின் ஆசீர்வாதங்கள் மன நிறைவுகளை கொடுக்கக்கூடும். வாகன சேர்க்கைக்கு உரிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். எதிர்பாராத நண்பர்களை சந்திப்பதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் இளம் பச்சை மற்றும் ஊதா. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் வெற்றிகளை காண்பீர்கள். தொழிலில் புதிய கூட்டாளிகளால் லாபங்களை அடையக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருந்து வரும். குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றமான சூழலை சந்திப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயங்களை காணக்கூடிய நாளாக இருக்கும். பயணங்களால் அனுகூலங்களை அடைவீர்கள். குழந்தைகளால் மட்டற்ற மகிழ்ச்சிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இன்றைய தினம் உறவினர்களின் வருகையால் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகவும் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். ராசியான நிறம் இளம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. துலா ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை மன நிறைவுகளை கொடுக்கக்கூடும். செய்யும் தொழிலில் எதிர்பாராத லாபங்களால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் லாபங்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மன நிறைவான சூழல் நிலவி வரும். பெண்கள் விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரும். குடும்ப உறவுகளிடையே அந்யோன்யம் சற்று அதிகரித்து காணப்படும். மன மகிழ்ச்சி மிக்க சிறப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ராசியான நிறம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்றே அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும்.
பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். கல்வியில் முன்னேற்றமான சூழல் நிலவி வரும். பொருளாதார சூழ்நிலை திருப்திகரமாக இருந்து வரும். குடும்ப உறவுகளிடையே சற்றே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். உற்றார் உறவினர்களின் பாசத்தால் இன்று முன்னேற்றமான சூழலை அடைவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ராசியான நிறம் வெண்மை மற்றும் இளம் மஞ்சள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாளைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன நிறைவுகளை தரக்கூடும். உறவுகளிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தொலைதூர பயணங்களுக்கு திட்டமிட்டு நிறைவேற்றுவீர்கள். கொடுத்த பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபங்களை தரக்கூடும். பழைய முதலீடுகளால் லாபங்களை காண்பீர்கள். கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே அந்யோன்யம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் இளம் சிவப்பு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருந்து வரும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருந்து வரும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். குடும்ப உறவுகளிடையே கருத்தொற்றுமை அதிகரித்து காணப்படும். விரும்பியதை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெற்றோரின் ஆசீர்வாதங்களும் அனுகூலமும் உங்களுக்கு மன நிறைவுகளை தரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளம் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபங்களை காண்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரித்து காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். மொத்தத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமான நாளாக இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் பச்சை.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் தந்தை வழி உறவுகளின் ஆசீர்வாதங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். விரும்பிய ஆலயங்களுக்கு சென்று வருவதால் மன நிம்மதி அடைவீர்கள். தூரதேச பிரயாணங்களுக்கு திட்டமிடக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெற்று மகிழ்வீர்கள். செய்யும் தொழிலில் சற்றே அலைச்சல்கள் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரும். இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வண்ணம் செயல்களை செய்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. நேயர்களே, இன்றைய ராசிபலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.